Hi all, welcome back to Nishiprincess channel. நான் உங்கள் நந்தினி. ஸோ ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒப்பட்டு. ஸோ அதிலே சொல்லியிருந்த ஒரு வித்தியாசமான ஒப்பட்டு ரசம் எப்படி செய்யறதுன்னு தான் நான் சொல்ல போறேன். ஸோ உகாதிக்கு கர்நாடகால மெயின் பார்த்தீங்கன்னா ஒப்பட்டு, ஒப்பட்டு ரசம். ஸோ யார் வீட்டிலுமே இல்லாம இருக்கவே இருக்காது. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்டான ரசம், யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒப்பட்டு ரசாக்கு வந்துட்டு செய்யறதுக்கு வந்துட்டு ரசம் செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சிருக்கேன். ஸோ ஒரு பேஸ்ட் நம்ம அரைச்சிக்க போறோம். அது என்னென்னு பார்க்கலாம். வறுத்து அரைக்க போறதுனால இது பாத்தீங்கன்னா பியாடகே சில்லின்னு சொல்லுவாங்க, பியாடகே சில்லி. ஸோ இதுக்கு வந்துட்டு இது கொஞ்சம் ஃபிளேவர் கொடுக்குன்றதுக்கோசரம் இந்த மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை எல்லாம் நல்லா வறுத்துக்கிறேன் நானு. லைட்டா வறுபட்டுடுச்சு. வெந்தயம் எல்லாம் பாத்தீங்கன்னா பொன்னிறமா ஆயிடுச்சு. இப்ப இதை எடுத்து நான் ஒரு தட்டுக்கு மாத்திடுறேன். ஸோ இது ஆறட்டும். கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஒரு வெங்காயம் நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தக்காளி பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா ஒரு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சின்ன துண்டு தேங்காய் சிறுசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கடைசியா ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துன்னு நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா போட்ட தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்ப வந்துட்டு நான் இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆற வச்சு இதை ஒரு பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வர போறேன். இப்ப பாத்தீங்கன்னா நான் வதக்குனது எல்லாமே எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துன்னு இருக்கேன். அது கூட என்னன்னா வறுத்து வச்ச இதெல்லாம் பியாடகே மென்ஷன்காய், மிளகு, சீரகம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையுமே சேர்த்துன்னு அது கூட பாத்தீங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள். ஒரு வித்தியாசமான ஒரு ரசமா தான் இருக்க போது, ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். சோ இப்ப இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்ப பாத்தீங்கன்னா நான் காமிச்ச மசாலாஸ் எல்லாமே அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப எல்லாமே ஆயிடுச்சு வேலை. ரசம் தாளிக்கிறது மட்டும்தான் நம்மளது எல்லாமே ரெடியா இருக்கு. இப்ப ரசம் கடைசியா தாளிக்கிறது தான், பாத்துடலாம். கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு. நல்லா காஞ்சிடுச்சு. இப்ப கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துக்கினதுக்கு அப்புறமா ஒரு 2 காஞ்ச மிளகா, பியாடகே சில்லி தான் சேர்த்துட்டு இருக்கேன். ஒரு 4 பூண்டை வந்துட்டு இடிச்சு சேர்த்துட்டு இருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை. எல்லாமே வதங்கி இப்ப இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த இடத்துல வந்துட்டு அரைச்சு வச்ச மசாலா சேர்த்துக்கிறேன்.
கூடவே ஒப்பட்டு பூர்ணம். ஆக்சுவலி இது மெயின் இன்கிரீடியன்ஸ், இது இல்லைனாலும் பரவாயில்ல. சோ ஒப்பட்டு பூர்ணம் வந்துட்டு கொஞ்சமா ஒரு சின்ன உருண்டை அவளுக்கு சொல்ல போனோம்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அவளுக்கு உருண்டை. அது கூடவே இதையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மெசிச்சு வச்சுக்கிறேன். இது பாத்தீங்கன்னா மிக்சியில மீஜ இருந்த மசாலா அதை வந்துட்டு எடுத்து வச்ச பருப்பு தண்ணியோட கொஞ்சமா சேர்த்து நான் கலரி ஊத்திட்டு இருக்கேன். இப்ப கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம ஒப்பட் செய்யறதுக்கோசரம் பருப்பு வேக வச்சோம் இல்லைங்களா, அதுல மிச்சம் ஆன தண்ணிய வந்து எடுத்து வச்சிருந்தேன் நானு. சோ அந்த தண்ணி தான் இதோட மெயின் இன்கிரீடியன்ட் சொல்ல போனோம்னா. சோ அதுக்குதான் இது ஒப்பட் ரசான்னு சொல்றது. இப்ப அந்த தண்ணிய வந்துட்டு சேர்த்துக்கினேன். வந்துட்டு நம்மளுக்கு திக்னஸ் பாத்துக்கலாம். சோ தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு இருக்கேன் நானு. கடைசியா பாத்தீங்கன்னா தேவைக்கேற்ப உப்பு, கல் உப்பு தான் சேர்த்துட்டு இருக்கேன். சோ ரசத்துக்கு மெயினே பாத்தீங்கன்னா கொத்தமல்லி தான். சோ ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அது கூடவே மசாலா அரைக்கும் போதுமே நான் சொல்ல மறந்துட்டேன், அது கூட கொஞ்சமா நான் வந்துட்டு கொத்தமல்லி சேர்த்து அரைச்சுக்கிட்டேன் வாசனைக்கோசரம். சோ இப்ப கடைசியா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான். சோ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வரும்போது நான் காட்டுறேன். சோ பாத்தீங்கன்னா ஃபைனலா கொஞ்சமா வந்துட்டு நானு பவுடர் வெல்லம் சேர்த்துட்டு இருக்கேன். சோ மெயின் வந்துட்டு இது இந்த ரசத்தோட மெயின் இது பாத்தீங்கன்னா புளிப்பு, அதுக்கப்புறமா காரம், அதுக்கப்புறமா இனிப்பு. சோ இது மூணுமே சொல்ற ஒரு ரசம். இதுதான் மெயின் இன்கிரீடியன்ஸ் இதுல. இப்ப பாத்தீங்கன்னா இது நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் நான் ஒரு நிமிஷம் இது நல்லா கொதிக்க விட போறேன். சோ கொதி வந்ததுக்கு அப்புறமா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போறேன். சோ நல்லா பச்சை வாசனை நல்லா போயிட்டு இது நல்லா கொதி வரட்டும். சோ இப்ப பாத்தீங்கன்னா நல்லா ஒரு 4-5 கொதி நல்லாவே வந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் மட்டும்தான். சோ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்ப நான் நிறுத்திக்கிற ஸ்டவ். கடைசியில பாத்தீங்கன்னா கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இருக்கேன் நானு. அதை ஸ்கிப் பண்ணிட்டேன் காட்டுறதுக்கு. அவ்வளவுதான், நம்மளோட ரசம் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். சோ சூப்பர் அண்ட் சுவையான ஒப்பட் ரசம். சோ எவ்வளவு ஈஸியான ரசம், அதே மாதிரி ஒரு டேஸ்டான ரசம். எப்படி ஒரு புது வருஷ பரப்பு இருக்கும் போது இனிப்பு, கசப்பு, புளிப்பு எல்லாமே நம்ம லைஃப்ல அதே மாதிரி இருக்கணும்ன்றது ஒரு மெயின் எக்ஸாம்பிளா இந்த ஒரு சாப்பாட்டு விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒப்பட் ரசம் உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி நீங்களும் பண்ணிருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ வந்துட்டு பொறுமையா நீங்க பார்த்ததுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாம ஒப்பட் எப்படி செய்யறதுன்றது என்னோட நீங்க ப்ரீவியஸ் vlog போய் பாத்தீங்கன்னா தெரியும். நிஷிதாக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நிஷிதாக்கு சப்போர்ட் பண்ணுறது எப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.